Hi everybody, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நைட்ல தூக்கம் வராம ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்காக தான் ஒரு டிப்ஸ் நான் சொல்ல போறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நைட்ல தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்னதான் தூங்குனாலுமே நைட்ல வந்து தூக்கமே வர்றது கிடையாது. தொடர்ந்து தூக்கம் இருக்கிறது கிடையாது. விடிஞ்சு தூங்குவாங்க. அது மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கு. நைட்ல நீங்க நல்லா தூங்குறதுக்கு உங்களுக்கு ஒரு டிப்ஸ் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய சாம்பார் சாதம், இந்த பருப்பு சாதம், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி கார்போ கண்டென்ட் உள்ள ஃபுட்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அண்ட் மெக்னீசியம் நிறைந்த ஃபுட்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கீரை வகைகள் சாப்பிட்லாம். அண்ட் பனானா நீங்கள் சாப்பிட்டு வரலாம். ஒரு ஃபுல் டம்ளர் வந்து பால் நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வரலாம். ஸோ இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். அண்ட் ஜாதிக்காய் இருக்கு இல்லைங்களா, ஜாதிக்காய் பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்து பாலில் மிக்ஸ் பண்ணி நைட்டில் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்சோம்னியா, தூக்கம் இல்லாமை பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்பவே நல்லது. நல்லா தூக்கமும் வரும். சரிங்களா? ஸோ மெக்னீசியம் ரிச் ஃபுட்ஸ்க்கும் உங்கள் ஃபுட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுவுமே வந்து இந்த பம்கின் சீட்ஸு, ஆல்மண்ட்ஸு இதெல்லாம் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு தூக்கம் வரும். ஸோ நான் சொன்ன டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சளவு நைட்டில் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் வரும். ரெகுலர் பேசிக்காக டெய்லி எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக சாப்பிட்ருங்க. லேட்டாக சாப்பிடாதீங்க. ஒரு செவன் தேர்ட்டி எயிட் ஓ கிளாக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடுங்க. ஒரு டென் ஓ கிளாக் நைன் ஓ கிளாக்குள்ளே ரெகுலரான தூக்கம் வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா தூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரெகுலராக இருக்கணும். நம்ம டைமிங் மிஸ் பண்ணக்கூடாது. ஃபோன் யூஸ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாது. ஸோ நம்மளோட பிரெயின் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும். ஸோ அதனால் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு ஃப்ரீ ஆகிட்டு அப்புறம் சீக்கிரமாக கண்ணை மூடி தூங்குங்க. கண்டிப்பாக தூக்கம் வரும். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.